Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் 6 அணுக்கரு இயற்பியல். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய பொருத்துக, அதில் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன் பொருத்துக. சில வந்து பொருத்துக வந்து 5 செக்ஷன்ஸாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் BARC. இது எங்கே இருக்குது? இது உள்ள இடம் என்னென்னா மும்பை. BARC Mumbai. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் உள்ள இடம் தாராப்பூர். இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் உள்ள இடம் தாராப்பூர். நெக்ஸ்ட் வந்து IGCAR. IGCAR உள்ள இடம் எதுனா கல்பாக்கம். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், இந்தியாவின் முதல் அணுக்கரு உலை உள்ள இடம் எதுனா அப்சரா. இந்தியாவின் முதல் அணுக்கரு உலை உள்ள இடம் எது? அப்சரா. இப்போ இதுக்கு ஆன்சர் சொல்லுங்கள். BARC அமைந்துள்ள இடம் வந்து மும்பை. நெக்ஸ்ட் செகண்ட் ஒன், இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் அமைந்துள்ள இடம் தாராப்பூர். நெக்ஸ்ட் ஒன் IGCAR இது அமைந்துள்ள இடம் கல்பாக்கம். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், இந்தியாவின் முதல் அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம் அப்சரா. நெக்ஸ்ட் செகண்ட் செக்ஷனில் உள்ள பொருத்துக பார்ப்போம். எரிபொருள். எரிபொருள் வந்து இதுக்குள்ள ஆன்சர் இதில் என்னென்னா யுரேனியம். இது மேட்ச் ஆகும்னா யுரேனியம். செகண்ட் ஒன் தனிப்பான். அதுக்குள்ள ஆன்சர் என்னென்னா கனநீர். தனிப்பான் கனநீர். குளிர்விப்பான் நீர் காற்று ஹீலியம். நீர் காற்று ஹீலியம். குளிர்விப்பான் நீர் காற்று ஹீலியம். நெக்ஸ்ட் தடுப்புரை காரியம். தடுப்புரை காரியம். ஓகே, ஸோ ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். எரிபொருள் யுரேனியம், தனிப்பான் கனநீர், குளிர்விப்பான் நீர் காற்று ஹீலியம். ஃபோர்த் ஒன் தடுப்புரை காரியம். ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் செக்ஷனில் உள்ள பொருத்துக்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் சாடி பஜன் இடப்பெயர்ச்சி விதி. சாடி பஜன் இடப்பெயர்ச்சி விதி. செகண்ட் ஒன் ஐரின் கியூரி செயற்கை கதிரியக்கம். ஐரின் கியூரி செயற்கை கதிரியக்கம். தேர்ட் ஒன் ஹென்றி பெக்கோரல் இயற்கை கதிரியக்கம். ஹென்றி பெக்கோரல் இயற்கை கதிரியக்கம். செயற்கை கதிரியக்கம்னா ஐரின் கியூரி, இயற்கை கதிரியக்கம்னா Henri Becquerel. Okay, next fourth one Albert Einstein நிறை ஆற்றல் சமன்பாடு. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நிறை ஆற்றல் சமன்பாடு. ஸோ ஒன் செகண்ட் கொஸ்டினும் ஆன்சரை ரீட் பண்ணுறேன். சாடிவஜன் இடப்பெயர்ச்சி விதி, ஐரின் கியூரி செயற்கை கதிரியக்கம், ஹென்றி பெக்கோரல் இயற்கை கதிரியக்கம், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நிறை ஆற்றல் சமன்பாடு. நெக்ஸ்ட் ஒன் ஃபோர்த்து செக்ஷனில் உள்ள Match the following பார்ப்போம். கட்டுப்பாடற்ற தொடர்வினை அணுகுண்டு. கட்டுப்பாடற்ற தொடர்வினை அணுகுண்டு. நெக்ஸ்ட் செகண்ட் ஒன் வளமை பொருட்கள். வளமை பொருட்கள். இதுக்குள்ள ஆன்சர் என்னென்னா உற்பத்தி உலை. வளமை பொருட்கள் உற்பத்தி உலை. தேர்ட் ஒன் கட்டுப்பாடான தொடர்வினை. கட்டுப்பாடான தொடர்வினை அணுக்கரு உலை. கட்டுப்பாடற்ற தொடர்வினைனா அணுகுண்டு. ஓகே, கட்டுப்பாடான தொடர்வினைனா அணுக்கரு உலை. ஓகே, கட்டுப்பாடற்ற தொடர்வினை அணுகுண்டு, கட்டுப்பாடான தொடர்வினை அணுக்கரு உலை. நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன் இணைவு வினை ஹைட்ரஜன் குண்டு. இணைவு வினை ஹைட்ரஜன் குண்டு. ஒன் செகண்ட் கொஸ்டினும் ஆன்சரை ரீட் பண்ணுறேன். கட்டுப்பாடற்ற வினை தொடர்வினை, இதுக்கு ஆன்சர் என்ன? அணுகுண்டு. வளமை பொருட்கள் உற்பத்தி உலை. கட்டுப்பாடான தொடர்வினை அணுக்கரு உலை. இணைவு வினை ஹைட்ரஜன் குண்டு. இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர்ஸ். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் செக்ஷனில் உள்ள Match the following பார்ப்போம். CO60 தோல் புற்றுநோய். CO60 தோல் புற்றுநோய். I-131 thyroid நோய். I-131 thyroid நோய். Na24 இதயத்தின் செயல்பாடு. Na24 இதயத்தின் செயல்பாடு. C14 படிமங்களின் வயது. C14 படிமங்களின் வயது.
So one second question answer read பண்ணுறேன். CO60 என்ன ஆன்சர்? தோல் புற்றுநோய். ஓகே, I-131 அதுக்குள்ள ஆன்சர் என்ன? தைராய்டு நோய். I-131 அதுக்குள்ள ஆன்சர் என்ன? தைராய்டு நோய். நெக்ஸ்ட் Na24, Na24 அதுக்குள்ள ஆன்சர் என்ன? இதயத்தின் செயல்பாடு. நெக்ஸ்ட் C14 அதுக்குள்ள ஆன்சர் என்ன? படிமங்களின் வயது. இதோட ஃபிஃப்த் செக்ஷனில் உள்ள மேட்ச் the following answers பார்த்துட்டோம். இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக இந்த 5 செக்ஷனில் உள்ள மேட்ச் the ஃபாலோயிங்கும் தரவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் இந்த வீடியோ பார்க்கும்போதே இந்த மேட்ச் the ஃபாலோயிங்குள்ள ஆன்சர்ஸ் வந்து தெளிவாக கவனமாக கவனித்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. இதோட யூனிட் 6ல் உள்ள பொருத்துக அதில் எல்லா கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 6ல் உள்ள சரியா தவறா அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.